சரி, அவருக்கு நினைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் பேச இருக்கும் இல்லையா? இருக்குது. ஏன்னால் செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி மேல எவ்வளவு கோபமோ எவ்வளவு வருத்தமோ அவரை எப்படி தள்ளி விடணும்னு நினைக்கிறாரோ அதை விட அதிகமா ஒரு நபர் நினைச்சிட்டு இருக்காருன்னா அது பிஜேபியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் தான். இது அரசியல்ல எல்லா அரசியல் ஈச் மேன் ஃபார் ஹிம்செல்ஃப் சொல்லுவாங்க. தனக்காக தான் எல்லா மனிதனும். கட்சி என்பது தன்னுடைய வளர்ச்சிக்காக கூட வச்சு அவங்க பயணிக்கிறது தான் அரசியல். என்றைக்குமே கட்சி கொள்கைன்னு என்னதான் பேசினாலும் தன்னுடைய வளர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளும், தன்னை பக்கத்துல வச்சு பயன்படுத்துறது தான் கட்சி. கட்சிக்காக எந்த அரசியல் தலைவர் இருக்கிறது? அரசியல் தலைவர் தாங்கள் வளர்வதற்கு ஒரு லிப்டா பயன்படுத்துறது தான் கட்சி. அப்ப இவங்க 4 பேருக்குன்னா தாங்கள் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் உனக்கு 2 கண் போகணுங்கிற மாதிரி தங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கலனாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் கீழே வரணுங்கிற இவங்க 4 பேருமே இனிமேல் நோக்கமா இருப்பாங்க. இது அண்ணாமலை அவர்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப அதிமுகவோட கவனம் முழுக்க முழுக்க தன்னை காத்துக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி அவரோட கவனம் போயிருச்சுன்னா தேர்தல் பணிகள் அடி வாங்கும். தேர்தல் பணிகள் அடி வாங்குச்சுன்னா அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. நம்ம கடந்த பதிவுல எப்படி OPS, TTV Dhinakaran, Panneerselvam மற்றும் சசிகலா அம்மையார் 4 பேருடைய அந்த சந்திப்பு எப்படி தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு மாற்றம் ஏற்படுத்துமான்னு குறித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்ப நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமியார் இப்படி வெளிப்படையாக செங்கோட்டையன் ஒரு பேனர் ஆஃப் ரிவால்ட்டர் ரைஸ் பண்ணதுனால அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறாரு. அது உடனே செய்வாரா அல்லது பின்னால் கொஞ்சம் காலம் கழிச்சு செய்வாராங்கிற ஒரே கேள்விக்குறி மட்டும்தான் இருக்கு. பட் கண்டிப்பாக அவர் கட்சியை விட்டு விலக்கணும் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். அதை நீட்சியா அடுத்த நாளே செங்கோட்டையன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தரை வச்சு அந்தியூர் தொகுதியில அதிமுக தோன்றதுக்கு காரணம் செங்கோட்டையன் தான்ங்கிறது போல எடப்பாடி பழனிசாமி பேச, இல்ல அதற்கு காரணம் இன்னொருவர், அவர் இப்போ எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமான இருக்கவர்னு ஒரு ஆடியோ ஆதாரத்தை வெளியிடுறாரு. இப்ப எடப்பாடியோட கைகள் இன்னும் கட்டப்பட்டதுனால உடனே ஆக்ஷன் எடுத்து எடப்பாடி அவரை கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் இருந்து கம்ப்ளீட்டா நீக்கிறார். இதற்கு முன்பே ஒருங்கிணைக்க புறப்படுறான்னு போற செங்கோட்டையனை கட்சியோட எல்லா பதவிகளையும் உருவிட்டு அடிப்படை உறுப்பினராக மட்டும்தான் வச்சிருந்தாங்க. நம்ம இங்க குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட கட்சி தொடங்கின காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் அதிமுக இருக்கிறார். எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அதிமுக பயணிக்கிற ஒரு நபர் அவரு. அப்போ கட்சியை விட்டு நீக்கப்பட்டது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நாம என்ன முதல்ல சொல்லியிருந்தோம்னா, எடப்பாடி உடனே நீக்கிட்டார்னா ஒரு ஸ்ட்ராங் லீடர் அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷன் அவருக்கு கிடைக்கும், அதனால நீக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. இல்லைன்னா உடனே நீக்காம கட்சியில இதே போல அடிப்படை உறுப்பினர் பதவியில மட்டுமே வச்சு அவர் கம்ப்ளீட்டா வெளியில வச்சு கொஞ்சம் காலம் கடந்து அவரை நீக்கலாம், அல்லது வேற வழி இல்லாம செங்கோட்டையனே நானே அதிமுக விட்டு வெளில போறேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பண்ண வைக்கலாம் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அப்படி செங்கோட்டையன் அவர்களே வெளில போனா அவரை துரோகின்னு நம்ம பட்டம் கட்டுறது இன்னும் ஈஸியா இருக்கும்னு எடப்பாடி ஏன் நினைச்சிருக்கலாம்.
ஆனா எடப்பாடி இப்ப என்ன பண்ணாருன்னா, எடப்பாடி பழனிசாமியார் வந்து இப்ப அவர் எடுத்த அஸ்திரம் வந்து உடனே தான் ஸ்ட்ராங்கான லீடர்னு காமிக்கணுங்கிறதுக்காக அவரை கட்சியோட செங்கோட்டையனை கட்சியோட அடிப்படை பதவியில இருந்து எடுத்துட்டார். இதனால என்னன்னா, அதிமுக பத்தி நம்ம பேசும்போது என்னைக்குமே அதோட தலைவர்கள் எம்ஜிஆர் வந்து எல்லாத்தோட இணக்கமாக போனாலும் அதிமுக வந்து ஒரு லீடர்ஷிப் சென்ட்ரிக் பார்ட்டி. அதுக்காக நம்ம திமுக லீடர்ஷிப் சென்ட்ரிக் பார்ட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அதிமுகங்கிறது தலைமை தான் எல்லாமே. தலைமை நீங்க எந்த விதத்திலையும் நேரா கேள்வி கூட நீங்க கேட்க முடியும். என்னால எம்ஜிஆர் வந்து எல்லாத்தோட அன்பா பண்பா இருந்தாலும் அவர் தான் தலைவர். யார் கட்சியை விட்டு வெளியில போனாலும், எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க வெளியில போனாலும் அது எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதா அம்மையாருக்கோ பாதிப்பு ஏற்படுத்துனது இல்லை. ஏன்னா அவர்களை தான் கட்சியோட தலைமையா பார்த்தா ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்புக்காக பேர் போன ஒரு பார்ட்டி தான் ஏடிஎம்கே. அதாவது அதோட தொண்டர்களுக்கும் தங்களோட தலைமை வந்து ஒரு இரும்பு கரம் கொண்ட ஒரு தலைமையா இருந்துங்கிற பெருமை என்னைக்குமே உண்டு. சோ அந்த வழியில தான் நானும் வர்றேன்னு நிரூபிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியையும் உடனே செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிறார். பட் என்றைக்குமே அரசியல்ல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, keep your friends close, keep your enemies closer அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க நண்பனை உன் கூட வச்சுக்கோ, உன்னுடைய எதிரிய உன்னை நெருக்கமா ரொம்ப பக்கத்திலே வச்சுக்கோ, ஏன்னா அப்பதான் அவன் அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு சொலவடை, ஒரு பழமொழி அரசியல் என்னைக்குமே உண்டு. எடப்பாடி பழனிசாமியார் இந்த விஷயத்தை தான் ஸ்ட்ராங் லீடர் நிரூபிக்க உடனே நீக்கிட்டாரு. அந்த இரண்டாவது பழமொழியை அவர் தன்னோட எடுத்துக்கிடாம அவர் தள்ளி விட்டார். இப்ப செங்கோட்டையன் கட்சியை விட்டு வெளியில போனனால என்னன்னா, Sengottaiyan is free to choose his course of action. தனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத செங்கோட்டையன் இப்போ சுதந்திரமா இனி செயல்பட்டு செய்யலாம். கட்சி கட்டுப்பாடுங்கிறது அவருக்கு கிடையாது. அப்போ இனிமேல் TTVDhinakaran, OPS, Sasikala அம்மையார் கூட அவர் வந்து மறைமுகமாகவோ எதுவோ செய்யணும் அவசியம் இல்லை. இப்ப திறந்த வெளிக்கே அது வந்துருச்சு. இவங்க 4 பேரும் சேர்ந்த ஒரு கூட்டணி தான் இப்ப இனிமேல் இருக்குங்கிறத இப்ப திறந்த வெளியில அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை முழுக்க முழுக்க அவர் கையில தூக்கி எடப்பாடி பழனிசாமியார் கொடுத்துட்டார். இப்ப இந்த சூழ்நிலையில நம்ம சில விஷயங்கள் நம்ம முக்கியமா நோட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம், போனவர் வெளியில என்ன சொல்றாரு, இந்த கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நான் ஒரு ஒரு வீரவசனம் அவர் பேசுறேன், நான் வந்து நீக்கினேன், நான் எம்ஜிஆரோட தொண்டன், நான் புரட்சி தலைவியோட தொண்டன், நான் வெளியில போய் நான் போராடுவேன்னு அவர் சொல்லாம அவர் அருமையான ஒரு வார்த்தை சொல்றாரு, இது தவறு, சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வேன்னு சொல்றாரு. இது மட்டும் அவர் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. அவர் ஒரு வார்த்தையை விடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளர் தான், அவருக்கு என்ன நீக்க எந்த அதிகாரமும் கிடையாது. கட்சி 53 வருஷங்களா தொடர்ந்து நான் பயணம் பண்றேன், அதனால தொடக்க இடத்துல இருந்திருக்கிற என்னை எந்த அதிகாரமும் இன்றி எடப்பாடி பழனிசாமி நீக்கிவிட்டால் நான் என்னோட சட்ட ரீதியான நடவடிக்கைகள் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப இதுக்கு நம்ம அதிமுக பின்னால் உள்ள வரலாறு பார்க்கணும். அதிமுக இரட்டை சிம்பிள் யாருக்கு என்னதான் நீதிமன்றங்கள் மூலமா இப்ப எடப்பாடி பழனிசாமியோட பிராக்ஷன் தான் இது, எடப்பாடி பழனிசாமி தான் போச்சு இல்லைன்னு சொல்லிட்டாலும் அங்க இரட்டை யாருக்குங்கிற அந்த ஒரு கேள்விக்குறியான ஒரு கொஸ்டின் வந்து இன்னும் ஈசியில பெண்டிங்ல தான் இருக்கு. அப்ப அப்படி ஒரு டெசிஷன் அந்த ஈசியில பெண்டிங்ல இருக்கும்போது இந்த வார்த்தைய செங்கோட்டையன் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியார் நிரந்தர பொதுச் செயலாளர் கிடையாது, இடைக்கால பொதுச் செயலாளர். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப ஈசியில அந்த கேஸ் இன்னும் பெண்டிங் இருக்கு. ஈசியில பெண்டிங் இருக்குங்கிறத நம்ம சொல்ல புரியணும்னா, நம்ம என்னதான் ஈசி இண்டிபெண்டன்ட் பாடி அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஈசிக்கு இன்றைக்கு மத்திய அரசு கீழ் செயல்படக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் தான். இண்டிபெண்டன்ஸ் பேரளவில் இருந்தாலும் சிபிஐ மாதிரி பேரளவில் இண்டிபெண்டன்ஸ் இருந்தாலும் அது மத்திய சென்ட்ரல் ஏஜென்சி தான் ஈசி. அப்ப இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நான் எதிர்பார்க்கிறேன், செங்கோட்டை என்ன யோசிக்கிறாருன்னா, நான் பிஜேபி பேச்சை கேட்டுதான் நான் ஒருங்கிணைக்குன்னு புறப்பட்டேன், அவங்க அதுக்கப்புறம் அந்த டோரை ஷட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு ஓப்பன்ல இருக்கிறதுனால திருப்பியும் அந்த கதவை நான் தட்டுவேன், நாங்கள் இந்த முறை 4 பேரும் சேர்ந்து தட்டுவோம் என்றால் அது நமக்கு திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகமா அந்த கேஸ் போக வேண்டிய ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ் இருக்குன்றாங்க. இதுக்கிடையில எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றா, அதை சீக்கிரமா முடிக்கணும், சீக்கிரமா இரட்டை சின்னத்தை முடிக்கணும்னு அவர் ஏன் பாக்குறாருன்னா, அந்த சின்னம் தனக்குன்னு பெர்மனண்டா அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் தலைக்கு மேல இருக்க அந்த கத்தி கம்ப்ளீட்டா போயிடும். அப்போ சீட் பார்கெனிங் வரும்போது பிஜேபியோட அவரால் ஸ்ட்ராங்கா பார்கெயின் பண்ண முடியும். இந்த கேஸ் ஈசியில பெண்டிங்ல இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியோட பார்கெனிங் பொசிஷன் கொஞ்சம் வீக்கா இருக்கும்னு பிஜேபி நினைக்குது. பட் இதை வச்சுட்டும் எடப்பாடி ஹார்டா பார்கெயின் பண்ணுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபிக்கு எப்படி ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட போகணும்னு நினைக்குதோ, ஆனால் பிஜேபிக்கு இன்றைய அளவுல தமிழகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு அதிமுக கூட்டணி தேவை. அப்போ எப்படி ஏடிஎம்கேக்கு பிஜேபி எவ்வளவு தேவையோ அதை விட கிட்டத்தட்ட அதிகமாகவே பிஜேபி ஏடிஎம்கே இன்றைக்கு சூழ்நிலையில தேவைப்படுது. அதனால அதை வச்சு ஒரு ஹார்ட் பார்கெயின் அவங்களால பண்ண முடியுமா, எடப்பாடி அதுக்கு இடம் கொடுப்பாராங்கிறது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. இந்த சூழ்நிலை தான் செங்கோட்டையன் என்ன யோசிக்கிறார்னா, நம்ம இப்போ அந்த ஈசியில இருக்க இந்த கேஸை வச்சு நம்மளால் அதுல மைலேஜ் எடுக்க முடியும் என்றால் எடப்பாடி பழனிசாமிய ஓரங்கட்டிட்டு அந்த இடத்தில் நாம் வந்து உட்கார முடியுமானால், நம்மையும் நம்மை சார்ந்தவர்கள் அதிமுக கைப்பற்ற முடியுமானால் பிஜேபி நம்மளோட கூட்டுறவு வைத்துக் கொள்ளும், எடப்பாடி பழனிசாமி தள்ளிவிடப்படுவார் நினைக்கிறார். சரி, அவருக்கு நினைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் பேச இருக்கும் இல்லையா? இருக்குது. ஏன்னால் செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி மேல எவ்வளவு கோபமோ எவ்வளவு வருத்தமோ அவரை எப்படி தள்ளி விடணும்னு நினைக்கிறாரோ அதை விட அதிகமா ஒரு நபர் நினைச்சிட்டு இருக்காருன்னா அது பிஜேபியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஆளுமை தான் சார்ந்த கவுண்டர் சமூகத்தால் இருக்கிற வரைக்கும் தன்னால அந்த நம்பர் 1 பொசிஷன்ங்கிறத தான் சமூகத்துல எடுக்க முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்ப நீங்க என்ன எல்லாரும் கேட்கலாம், என்ன நீங்க வந்து கவுண்டர் சமூகத்தை மட்டும் நம்பர் 1 பொசிஷன் எடுத்தா தமிழகத்தில் லீடர் ஆக முடியுமானா ஆயிரம் முடியுமாங்கிறது இல்ல. நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், கொங்கு மண்டலத்துக்கு கிட்டத்தட்ட 58 60 சீட் இருக்கு. அந்த 60 சீட்டுகள்லையும், அந்த நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ல, 60 சீட்டுகள்லையும் மிக மிக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமூகம் யாருன்னா கவுண்டர் சமுதாயம் தான். அவங்ககிட்ட பணபலம் இருக்கு, எண்ணிக்கை பலம் இருக்கு, which is a very rare combination. அப்படி ஒரு சமூகம் அந்த ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நாயுடுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க. பட் கிட்டத்தட்ட அதை தன்னுடைய கோட்டை, அந்த 60 சீட்டையும் தன்னுடைய அசைக்க முடியாத கோட்டையா கவுண்டர்கள் வச்சிருக்காங்க. அப்போ நீங்க கவுண்டர்கள் அந்த வாக்கை சம்பாதிக்கக்கூடிய ஏகோபித்த தலைவரா நீங்க இருந்தீங்கன்னா ஒரு 60 சீட்ல உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு, 55 சீட் வரைக்கும் ஜெயிப்பீங்க. அப்போ எலெக்ஷன் நடக்கும் போதே கவுண்டர் மட்டும் உங்களை மட்டும்தான் அந்த கவுண்டர் சமுதாயம் ஆதரிச்சதுன்னா உங்களுக்கு 40+ to 50+ல நீங்க ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையா ஆள்றது வர்றதுக்கு அது மட்டுமே போதுமானது, வேற எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. தென் மாவட்டங்கள் நீங்க இருந்த முக்குலத்தோர் ஒரு பக்கத்துல இருப்பாங்க, ஒரு பக்கத்துல நாடார்கள் இருப்பாங்க, ஒரு பக்கத்துல தேவேந்திர குல வேளாளர் இருப்பாங்க. அந்த கவுண்டர் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் எல்லா பக்கமுமே இருக்கும். ஆனால் கொங்கு மண்டலத்துல கிட்டத்தட்ட முடிசூடா மன்னர்கள் வந்து கவுண்டர்கள். அந்த 60 சீட்டையுமே டிட்டர்மைன் பண்றது, 60 சீட்டையுமே தங்களோட பவர்ஃபுல் ஹோல்ல வச்சிருக்க இந்த கம்யூனிட்டி. ஒரு பக்கம் அருந்ததியர்கள் இருக்கிறாங்க எண்ணிக்கையில இருந்தாலும், இன்னொரு பக்கம் மற்ற கம்யூனிட்டிகள் இருந்தாலும் டாமினன்ஸ், ஷேர் டாமினன்ஸ் வந்து அங்க கவுண்டர்கள் தாங்கிறதுனால அண்ணாமலை என்றைக்குமே தான் சார்ந்த சமூகத்திலிருந்து இன்னொரு தலைவர் வந்தார் இருக்கிற பெரிய அவரோட பெருசா இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை வளர முடியாது. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை தட்டி விட்டுட்டு நான் தான் அந்த சமூகத்துல இருக்கிறது பெரிய தலைவர் அவரால் தன்னோட சமூகத்துக்கு முன்னால தன்னை காட்டிக்கொள்ள முடியும் என்றால் 40 to 50 சீட்டுகளுக்கு அவர் அதிபதி ஆயிடுவாரு, அவர் பெரியார் ஆயிடுவார். அதனாலதான் அவரும் எடப்பாடி பழனிசாமி தள்ளி விட்டு நினைக்கிறார். இப்ப இவங்க இரண்டு பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கோலிஷன் கொடுத்தா நம்முடைய சமூகத்துக்கு முன்னாடி நாங்க கூட்டணியாக இருக்கிறோம், எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லலாம். இல்ல எடப்பாடி பழனிசாமியை தள்ளி விட்டுட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆப்ஷனுக்கு தான் வரலாங்கிறது அண்ணாமலை நினைக்கலாம். இது அரசியல்ல எல்லா அரசியல் ஈச் மேன் ஃபார் ஹிம்செல்ஃப் சொல்லுவாங்க, தனக்காக தான் எல்லா மனிதனும். கட்சி என்பது தன்னுடைய வளர்ச்சிக்காக கூட வச்சு அவங்க பயணிக்கிறது தான் அரசியல். என்றைக்குமே கட்சி கொள்கைன்னு என்னதான் பேசினாலும் தன்னுடைய வளர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளும், தன்னை பக்கத்துல வச்சு பயன்படுத்துறது தான் கட்சி. கட்சிக்காக எந்த அரசியல் தலைவர் இருக்கிறது இல்ல. அரசியல் தலைவர் தாங்கள் வளர்வதற்கு ஒரு லிப்டா பயன்படுத்துறது தான் கட்சி. நீங்க நரேந்திர மோடி ஐயா இருக்காருன்னா நரேந்திர மோடி ஐயாக்கு என்னெல்லாம் பிஜேபி மேல போய் ஆசை இருந்தாலும் அவர் தான் சுயமா இருக்கணும்னு அவர் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த இதுதான் பிஜேபி. ராகுல் காந்தி இருக்காரு, தான் வளர்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கட்சி தான் காங்கிரஸ். ஆனால் எண்ணம் தான் வளர வேண்டும்ங்கிற எல்லா அரசியல்வாதிக்கு இருக்கும். அதே தான் அண்ணாமலைக்கு இன்னைக்கு இருக்கு. ஒரு உரையில் இரண்டு வாள் இருக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஒரே இதுல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் அந்த வாளா இருக்காரு. இரண்டாவது வாளா வைக்கிறதுக்கு இங்க இடம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ற அந்த போர்வாளை எடுத்து கவுண்டர் சமூகத்துல நீங்க வெளியில எடுத்தா தான் அந்த இடம் காலியாகும். உள்ள திருப்பி அண்ணாமலைங்கிற போர்வாளை நீங்க வைக்க முடியும். அது அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமியை கவுத்தணுங்கிறது அவர் ரெடியா இருப்பார். அப்போ செங்கோட்டையன் என்ன யோசிக்க, நம்ம மத்த 3 பேரையும் சேர்ந்து அண்ணாமலையும் கையில் எடுத்து எப்படியாவது மத்திய பாஜகவை கன்வின்ஸ் பண்ணி ஈசியில இருந்து இரட்டை இலை சிம்பிள் இவங்களுக்கு அலாட் பண்ணியோ இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு குழப்பம் கொடுத்துக்கிட்டே இருந்து அவர் அந்த பதவியில தள்ளி விட்டாலோ அப்போ ஒரு வேகன்சி கிரியேட் ஆகும், நம்ம உள்ள போயிடலாம். இப்போ இதுல மெயினா என்ன வர ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தள்ளணும்னு இவங்க சசிகலா அம்மையார், OPS, TTV நினைக்கிற காரணம் அவங்க கீழே இருந்தவர் இன்னைக்கு மேல வந்துட்டாருன்ற ஒரு காரணம் மட்டும் இல்லாம அவங்கள வெளியில தள்ளினவர். அதே கோபம் தான் இன்னைக்கு செங்கோட்டையனுக்கும் இருக்கு. அப்ப இவங்க 4 பேருக்கு என்ன, தாங்கள் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் உனக்கு 2 கண் போகணுங்கிற மாதிரி தங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கலனாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையிலிருந்து கீழே வரணுங்கிற இவங்க 4 பேருமே இனிமேல் நோக்கமா இருப்பாங்க. இது அண்ணாமலை அவர்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லா ஆங்கிள் பாத்தீங்கன்னாலும் இப்ப Edappadi Palaniswami is surrounded by forces which want to push him down. அவரை கீழே தள்ளக்கூடிய நினைக்கிற சக்திகள் அவர் சுத்தி இப்ப நிறைய இருக்கு.
ஆனாலும் அதிமுக அந்த கட்சி அந்த இரட்டலைங்கிற சிம்பிள் அவர் கையில இருக்கிற வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் சமாளிக்க கூடிய அளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த் அந்த சிம்பிளும் அந்த கட்சியும் அவர் கொடுக்கும் கண்டிப்பா. அப்போ இதை ஒரு ஓப்பனிங்கா பிஜேபி கருதுமான்னா எந்த அளவுக்கு இந்த நால்வர் அணியால பிரஷர் எக்ஸைட் பண்ண முடியும்? இந்த நால்வர் அணி செங்கோட்டையன், டிடிவி, OPS, Sasikala அம்மையார் நால்வர் அணியால எந்த அளவுக்கு அதிமுக அதிருப்தியாளர் தங்களோட சேர்த்து ஒரு பெரிய சக்தியா காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் பிஜேபி இவங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். இன்னைக்கு அதிமுக பெரிய சக்தியா அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையில வச்சிருக்கிறாரு. அவர் எதிரில் பெரிய அணி இல்ல, சும்மா இப்பதான் சேர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய அணியா மாறிச்சுன்னா நாளைக்கு மாறலாம். அது வரைக்கும் இவங்க என்னதான் போறனாலும் இவங்களால பெரிய விஷயங்களை ஒண்ணும் கொண்டு வர முடியாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கத்தான் செய்யுது. அதை அவங்க எடுப்பாங்களா எடுக்கலையாங்கிறது காலப்போக்கில் தான் தெரியும். விஜய் உங்களை சேர்த்துக்குவாரா சேர்த்துக்கலையாங்கிறது காலப்போக்கில் தான் தெரியும். பட் அதிமுக இப்ப என்ன ஒரு மேஜர் ட்விஸ்டை கொண்டு வருதுன்னா, இப்ப எலெக்ஷன் மோடுக்கு எல்லா கட்சிகளுமே மாறிடுச்சு. இந்த ஆட்சி நவம்பர் மாசம் ஆச்சு, நமக்கு வந்து மார்ச்லயோ ஏப்ரல் மார்ச் எண்ட்லயோ ஏப்ரல் நமக்கு எலெக்ஷன் இருக்கும். 5-6 மாச காலங்கள் எல்லா கட்சியுமே இப்ப தன்னோட மற்ற வேலைகள்லாம் விட்டு முழுக்க முழுக்க தேர்தல் வியூகங்கள் அமைச்சு ஒவ்வொரு தொகுதிக்கு என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணும் எலெக்ஷன் மோடுக்கு மாறிட்டாங்க. தேர்தல் களத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அதிமுகவும் தன்னை சொல்ல போனா டிஎம்கேக்கு முன்னாடியே கூட அதிமுக தேர்தல் தயார் பண்ணி களத்துல இறங்கிட்டு இருக்கு. இந்த வேலையில எடப்பாடி பழனிசாமிக்கு அடிமடிக்கே இப்போ ஒரு தன்னோட பதவிக்கே டேஞ்சர் வருமோன்னு வரும்போது தேர்தல் வியூகத்திலிருந்து தன்னுடைய கவனத்தை கொஞ்சம் திருப்பி அவர் நிச்சயமாக தன்னுடைய பதவியும் இந்த கட்சி அதிமுக கட்சியில தன்னோட பதவியையும் தன்னுடைய வருங்காலத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் பெரிய கவனம் போகும்போது அதிமுக தேர்தல் பணியில் ஒரு சுணக்கம் ஏற்படுமானா கண்டிப்பா சுணக்கம் ஏற்படத்தான் செய்யும். இது எதிர்கட்சியான எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட், குறிப்பா திமுக ஒரு பெனிஃபிட். பிஜேபி இந்த சுணக்கத்தை விரும்பாது. ஏன்னா என்னதான் ஒரு மாநில மத்தியில் ஆள்ற கட்சியா இருந்தாலும் தமிழகத்துல தன்னோட தேர்தல் அரசியல் தேர்தல் வியூகத்தையும் தன்னோட தேர்தல் வேகன்னு சொல்லுவாங்க, அதை வேகமா கொண்டு போறதுக்கு அதுக்கு அதிமுக தான் தேவை. அதிமுக தான் முன்னின்று இந்த தேர்தல் தேரை நடத்தி கொண்டு போக வேண்டும். கூட வேண்டாம் பிஜேபி பயணிக்கலாம். இப்ப அதிமுகவோட கவனம் முழுக்க முழுக்க தன்னை காத்துக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி அவரோட கவனம் போயிருச்சுன்னா தேர்தல் பணிகள் அடி வாங்கும். தேர்தல் பணிகள் அடி வாங்குச்சுன்னா அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும். இப்ப எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் நேரா தேர்தலை மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப அவரோட கவனம் பாதி இவங்க 4 பேர், இந்த 4 பேர் அதிருப்தியாளர்களை சந்திக்கிறதுல கொஞ்சம் பாதி நேரம் போகும். தன்னுடைய நாளைக்கு அவங்க சேலஞ்ச் பண்ணாங்கன்னா அதுல தன்னோட பதவியை காப்பாற்றி கொள்ற பாதி நேரம் போகும். அப்போ எலெக்ஷனுக்காக அதிமுக செலவழிக்கிற அந்த டைம் குறையும். தங்களுடைய கவனமும் சிதறும் போது அதிமுகவால முழு வீச்சுல தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, ஜெயலலிதா அம்மையாரோ எம்ஜிஆரோ இருந்திருந்தாங்கன்னா இதுல வேற விஷயம். அவங்க பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணாட்டிலும் அவங்க ஆளுமைகள் அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளுமை எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரல. அதனால அவர் தேர்தல் காலத்துல இறங்கி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அவங்க எல்லாம் எடுத்த முனைப்போட 2-3 மடங்கு முனைப்பு எடுத்தா தான் அவரால் சக்சீட் பண்ண முடியும். இந்த சமயத்துல அவரோட கவனம் வேறு வழி இல்லாம உழைப்பு கம்மி கிடையாது. அவரோட உழைப்பு ஒரு பெரும்பங்கு அவர் அந்த பக்கத்துல போட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறதுனால அவரால் தேர்தல் பணி முழுமையா செய்ய முடியாது. அப்போ அந்த நால்வரணியோட எண்ணமும் இதுவா தான் இருக்கும், எடப்பாடி பழனிசாமி தோக்கணும். அப்போ அவரோட அட்டென்ஷன் டைவர்ட் ஆகி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் பார்க்க முடியல அப்படின்னா தேர்தல் பணியில சுணக்கம் ஏற்படும். அப்போ இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி தோக்கடிக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணங்கள் வரும் அப்படின்னு அவங்களும் எதிர்பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நால்வரா பலமுள்ள ஒரு அணியா வந்து பிஜேபி அணுகணும்னா பிஜேபி நாளைக்கு நம்ம 4 பேரையும் தூக்கி அதிமுக வச்சுட்டு எடப்பாடியை வெளில அனுப்பிட்டு பிஜேபி நம்மளோட சேர்ந்து கூட்டணி வச்சு எலெக்ஷன் நடத்தும், அப்ப எடப்பாடி டம்மி ஆயிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இந்த கால்குலேஷன் எல்லாம் எப்போ சரின்னு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக கையில வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அவர் சார்ந்த சமூகம் கிட்டத்தட்ட அவர் முதல் கவுண்டர் சிஎம் அவர் வர்றதுனால அவர் மேல ஒரு அன்பும் பண்பும் சமுதாயத்துக்கு இருக்கத்தான் செய்யுது. அந்த சமுதாயம் அவர் பின்னால் நிற்கும் வரை நான் நினைக்கிறது, மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர் மிகப்பெரிய பிளேயரா தான் இருப்பாரு. அவரை சாமானியத்துல அதிமுக அதிருப்தியாளர்களோ பிஜேபியாலோ கீழே தள்ள முடியாது. அவர் சார்ந்த சமூகம் இல்லை, இவரை விட்டு இன்னொரு தலைவர் நமக்கு கிடைக்கிறார், அவர் நமக்கு சரியாக இருப்பார் நினைக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியார் மிகப்பெரிய தலைவராக தான் இருப்பார். அப்ப இந்த சூழ்நிலையில நம்ம பார்க்கும்போது இந்த நால்வர் இனிமேல் சேர்ந்து பயணப்படும் போது ஒரு விஷயம் ரொம்ப நாலு அவங்க எதிராக நிற்கிற 4 பேருமே OPS அரசியல் இப்பதான் வந்து பெரிய ஆளானாலும் அவர் சிஎம் எல்லாம் இருந்திருக்கிறார். 4 பேருமே ஹெவி வெயிட்ஸ். எடப்பாடி பழனிசாமி எப்படி ஹெவி வெயிட்டோ அதே மாதிரி அவர் எதிர்த்து நிற்கிற அந்த 4 பேருமே ஹெவி வெயிட். இந்த 4 ஹெவி வெயிட்ஸுக்கும் ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அவங்க அரசியல் இத்தனை வருஷம் இருந்ததுனால மத்தியில வரைக்கும் அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் கான்டாக்ட்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்போ அவங்க கொடுக்கிற ரெசிஸ்டன்ஸ், அவங்க கொடுக்குற அந்த எதிர்ப்பு கொஞ்சம் பலமா தான் இருக்கும் எடப்பாடியா இருக்கு. அதனால அவர் வேற வழி இல்லாம தற்போதைக்கு முதல்ல தாய் இருந்தா தான் அதிமுக ஜெயிக்க முடியும். இன்னொன்னு எல்லா அரசியல்வாதியும் கட்சி இருக்கோ இல்லையோ தான் ஜெயிக்கணும், அதுதான் முதல் எண்ணம். அப்படி பார்க்கும்போது எடப்பாடியார் இது வரைக்கும் நேரா தேர்தல் பாதையில போய்கிட்டு இருந்தவரோட வண்டி இப்போ லெப்ட்ல டீட்டோர் பண்ணி இவங்களை சமாளிக்கிறது தான் முதல் ஃபைட்டா இருக்கும் அவருக்கு. எலெக்ஷன் பணியில் கண்டிப்பா பின்னால சுணக்கம் வரத்தான் செய்யும். இது அதிமுகவுக்கு ஒரு மிக மிக பெரிய பின்னடைவு. செங்கோட்டையன் போறதுனால பாதிப்பு வருமா இல்லையாங்கிறது கிடையாது. அவர் அதை சேலஞ்ச் பண்ணாரு, மத்த எல்லாரும் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பாதி நேரம், அவரோட மிக முக்கியமான நேரம் வந்து இவங்க 4 பேரும் சமாளிக்கிறதுலே போயிடும், எலெக்ஷனுக்கு வராது. அப்ப திமுக கண்டிப்பா போயிடணும், கண்டிப்பா பயனடையும். ஏன்னா திமுக உங்களுக்கு என்ன இருக்கோ இல்லையோ இன்னைக்கு தலைமை பிக்ஸ்ட். ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தான் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போறாங்க. திமுக அடிமட்ட தொண்டர் வந்து டாப் வரைக்கும் டிஸ்கிரண்டில் எலிமெண்ட்ஸ் இப்படி கிடையாது, எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. நம்பர் 2 3 யாரு, நம்பர் 4 யாருன்னு பிரச்சனை இருக்கலாம், கிட்டத்தட்ட நம்பர் 2 வரைக்கும் இன்னைக்கு செட்டில் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டாலின் தலைமையில நாங்க ஒருமுகமா நாங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்றோம் திமுக சொல்லும் போது, திமுக ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட்டை கிரியேட் பண்ணும்போது மக்கள் மத்தியில பாரு இது யுனைடெடா இருக்காங்க, இவங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆப்டிக்ஸ் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கா திமுக ஒரு ஃபேவரபிளா தான் இருக்கும். இப்ப இது தவிர பாத்தீங்க அப்படின்னா நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், இப்ப அதிமுக இப்படி பிரிஞ்சு கிரிஞ்சு இப்படி போறதுனால அதிமுக நாளைக்கு ஒரு பிரச்சனை கிச்சனை வரும்போது ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல் அலைஸ் அதிமுகவோட சேரலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க கூட யோசிப்பாங்க, நம்ம சேர்ந்து தோக்கவா இல்ல நம்ம திமுக கூட்டணியோட போலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப திமுகவோட பலம் என்ன அப்படின்னா, தாங்க ஒரு ஆளுங்கட்சியோட மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாக்கு வங்கியை இன்னைக்கும் இவங்க என்னதான் பிரிச்சாலும் தன்னுடைய வாக்கு வங்கி அப்படியே தக்க வச்சிருக்கு. அதிமுக வாக்கு வங்கி இறங்கி தக்க வச்சு கொஞ்சம் வளரவும் செஞ்சிருக்கு திமுக. அப்போ கூட இருக்க கூட்டணி கட்சிகளுக்குலாம் ஆப்வியஸ்லி எல்லாரும் பார்ப்பாங்க, இது ஒரு நல்ல வளர்ந்த கட்சி, இவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்க அதிகாரத்தில் பங்கு போட நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பங்கு போடனா எம்பி எம்எல்ஏ நம்ம மினிஸ்டர் சீட் வாங்குறதுக்கு இல்ல, நம்ம ஆளுங்கட்சியோட கிளை ஒரு கூட்டணி கட்சியா இருந்தா அதுல பெனிஃபிட்ஸ் நம்ம அனுபவிச்சுக்கலாம். அப்ப நம்ம கட்சியும் நம்ம வளர்த்துக்கலாம், நாமும் நல்லா இருந்துக்கலாம்னு ஒரு எண்ணம் இருக்கு திமுக போற கட்சிகளுக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமியார் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுத்தா தான் இங்க இருந்து அங்க எல்லாரும் ஜம்ப் பண்ணுவாங்க. அது நடுநிலைமையா இருக்கிற கட்சிகள் அவர் கூட போவாங்க. ஒருவேளை அவர் ஃப்ரெண்டு அவர் கூடாரமே கலகலத்து போச்சுன்னா அவர் கூட புதுசா போய் சேர ஆள் இல்லாம இருப்பாங்க. அப்ப அவரும் பிஜேபியோட மட்டுமே தனியா மாட்டிக்குவார். ஆனால் இந்த கணக்கு எல்லாமே இப்போ உடனே உல்டா பண்ணி போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா எடப்பாடியும் பிஜேபியும் சேர்ந்து ஒருவேளை விஜயை உடனே பிரஷரைஸ் பண்ணலாம், உடனே எங்களோட வந்து சேருன்னு சொன்னாங்கன்னா இங்க ஸ்ட்ராங் ஆயிரும். அப்போ அந்த நால்வர் அணி ஒரு ஸ்டெப் கீழே போகத்தான் செய்யும். இருந்தாலும் ஒரு ஃபார்மிடபிள் அணி தான். அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாய வாக்கை பிரிக்கத்தான் செய்வாங்க. ஆனால் விஜய் இப்போ உடனே எடப்பாடி பழனிசாமியோட போய் சேர்ந்தாருன்னா பிஜேபிக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு தெம்பாக இருக்கும். ஆனால் இதுவரைக்கும் விஜய் அதற்கான எந்த சைனையும் கொடுக்கல. மிக முக்கியமான விஷயம், எலெக்ஷன் கமிஷன் நடத்துற அந்த சாருங்கிற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை அவரும் எதுக்கத்தான் செய்யறாரு. அப்ப பிஜேபி எதுக்குற மாதிரி தான் சில வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து இன்றைக்கும் உழுது. டிஎம்கே எதுக்குற மாதிரி உழுது, பிஜேபி எதுக்குற மாதிரி உழுது, ஆனா ஏடிஎம்கே எதுக்குற மாதிரி உள்ள. அப்ப இந்த கூட்டணிக்கு இதுவரைக்கும் அவர் ஓகே சொல்றாத மாதிரி தான் இருக்குது. உடனே ஒரு யூட்டர்ன் அடிப்பாடுற கஷ்டம் தான். மெதுவா அப்படியே மாறினா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா மாறுற மாதிரி காமிச்சு ஒரு 2-3 மாசம் கழிச்சு தான் மொத்தமா மாறுவாங்க. அப்ப இந்த 2-3 மாச பீரியட்ல விஜய் உள்ள வர்ற விஜய் உள்ள வருவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். பிஜேபியோட வர்றாரோ இல்ல ஏடிஎம்கே கூட மட்டும் தனியா வர்றாராங்கிறது தெரியல, அல்லது தனியா கூட நிக்கலாம். பட் நான் எதிர்பார்க்கறது இவங்க 2 பேர் கூட வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் ரொம்ப இருக்கத்தான் செய்யுது. அப்படி வர்ற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வந்து தனியா அந்த ஃபைட்ல கட்சியை காப்பாத்துறது அவர் ரொம்ப மும்முரமா இருப்பார். அப்போ செங்கோட்டைன்ற ஒரு தனி மனிதன் இன்னைக்கு அவரோட ஸ்ட்ரென்த்தை மட்டும் இல்லாம கூட இருக்க ஆட்கள்னால, ஆங்கிலத்துல சொல்லுவாங்களே பஞ்சிங் அபவ் his weight அப்படிம்பாங்க, தன்னுடைய சக்திக்கு மீறிய ஒரு போட்டியை அவர் அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன, அவர் கூட இருக்கிற ஆட்கள்லாம் பவர்ஃபுல் ஆட்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமியார் இதை சந்திக்கும் போது அவர் கண்டிப்பாக துணை தேவைப்படும். அது பிஜேபியோட துணை கண்டிப்பா அவருக்கு தேவைப்படும். ஒருவேளை பிஜேபி அந்த பக்கம் ஜம்ப் ஆயிடுச்சுன்னா இவர் பாடு திண்டாட்டம் தான். அதே சமயத்தில் அவரால் விஜய் தன் கூட இழுக்க முடியும் என்றால், விஜய் இங்க வந்து ஜம்ப் பண்ணி இங்க வந்தார் அப்படின்னா அந்த நால்வரோட பணி கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இங்க உள்ள தன்னோட எடப்பாடி பழனிசாமியோட சைடு ஸ்ட்ரெங்தன் ஆயிரும். சோ இன்றைக்கு தமிழக அரசியல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்த ஒரு மாசம் 2 மாசம் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இருக்காது. அவங்கள பொறுத்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 மாசங்கள் 3 மாசங்கள் தன் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைக்க எடப்பாடி பழனிசாமி போராடுவார். அதே அவரிடம் எடுக்க இந்த நால்வரணையும் போராடுவார்கள். இந்த போராட்டம் தான் பெருசா இருக்குமே தவிர டிஎம்கேக்கு இது ஒரு ஹெட் விண்ட் கொடுக்கும். அவங்க டிஎம்கே என்ன பண்ணுவாங்க, இதை பயன்படுத்தி எலெக்ஷன் தேர்தல் பணியில முன்னேற்றம் கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதிமுக ஒரு சுணக்கம் ஏற்படத்தான் செய்யும்.
அப்போ இது அதிமுக ஒரு பெரிய பின்னடைவா? செங்கோட்டையன் போனது பின்னடைவான்னா ஆமா, பின்னடைவு தான். செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தி இல்லாம இருக்கலாம். ஆனால் அவர் இணைந்து கொடுக்கும் இந்த சேலஞ்ச் அதிமுகவை தன்னுடைய பாதையிலிருந்து தேர்தல் பணிங்கிற பாதையிலிருந்து விலக்கி கட்சி பணிங்கிற ரேஞ்சுக்குள்ள தள்ளும் போது தேர்தல் பணியின் சுணக்கம் ஏற்பட்டு திமுகவிற்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக அமையும். அப்போ நம்ம வழக்கமான முடிவு சொல்வோம், செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து சென்றது அதிமுகவுக்கு பலமா பலவீனமானா இந்த சூழ்நிலையில அது ஒரு மிகப்பெரிய பலவீனம். ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த சேலஞ்சினால கட்சியை தக்க வைக்க எடப்பாடி பழனிசாமி தன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணார்னா தேர்தல் பணி சுணக்கம் ஏற்படும். அதிமுகவுக்கு தேர்தல் பணியில் செங்கோட்டையன் வெளியே சென்றது மிகப்பெரிய சுணக்கம் தான், மிகப்பெரிய பாதிப்பு தான். அவரால் கொடுக்கப்படும் அந்த பிரச்சனைகளை எவ்வளவு சீக்கிரம் தீர்க்கிறார்களோ அவ்வளவு சீக்கிரம் தான் அதிமுகவால் அதுல இருந்து கொஞ்சம் வெளியேற முடியும். பட் என்னதான் இருந்தாலும் இந்த டேமேஜஸ் ஆல்ரெடி பீன் டன். அதனால செங்கோட்டையன் வெளியில போனது அதிமுகவுக்கு பாதிப்பு தான், பாதிப்பு தான்ங்கிறதா நம்மளோட முடிவு. மீண்டும் சமூக அரசியல் ரீதியான வேறொரு தலைப்பை எடுத்து நாம் விவாதிப்போம். மீண்டும் சந்திப்போம்.